ஹலோ அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாத ராசி பலன் துலாம் ராசி கிரகநிலை தேரிய விரியஸ்தானத்துல சந்திரன் பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் சனி ரணருண ரோகஸ்தானத்துல சூரியன் புதன் ராகு கலத்தானத்துல குரு அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரகநிலைகள் உள்ளது நியாயம் உள்ளவர்களுக்காகவும் நலிந்தவர்களுக்காகவும் பாடுபடும் குணமுடைய ராசி அன்பர்களே இந்த மாதம் பணவரத்து இருக்கும் எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும் வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது வீண் அலைச்சலுக்கு பிறகே ஒரு காரியமும் நடந்து முடியும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்கள் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியிருக்கும் வர வேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரி சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து தெரிய வேண்டியிருக்கும் தக பணியாளர்களிடம் வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது குடும்பத்தில் விருந்தினர் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படலாம் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கலாம் வெளிவிட்டார பழக்க வழக்கங்களை குறைத்துக் கொள்வது நல்லது கனன் மனைக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகும் ஆயுதம் நெருப்பு இவற்றை கையாளும் போது வாகனங்களில் செல்லும் போதும் கவனம் தேவை பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும் திரு செலவு உண்டாகும் முக்கிய பொறுப்புகள் கைகூடும் முக்கியஸ்தர்களின் ஆதரவு கிடைக்கும் கலைத்துறையினர் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வார்கள் கடன் பிரச்சனை தீரும் செல்வ நிலை உயரும் இறுக்கமான சூழ்நிலை மாறும் அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வரிமை உண்டாகலாம் கவனம் தேவை எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மை தரும் எந்த காரியத்திலும் சாதமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது பயணங்களின் போது கவனம் தேவை மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தியான நிலை காணப்படும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் கல்வியில் மேன்மை ஏற்படும் இந்த மாதம் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம் உங்களின் பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்ளவும் தூக்கம் இல்லாமல் தவிக்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மை தரும் இந்த மாதம் தாய்மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டி வரலாம் வேலையில் கவனமுடன் செய்வது நல்லது இந்த மாதம் எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைவீர்கள் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் நண்பர்கள் இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் உலகம் அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும் வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடைபடும் தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும் வெள்ளிக்கிழமையில் விரதமிருந்து சுக்கர பகவானை வணங்கி மொச்சை சுண்டல் நைவேத்தியம் செய்ய செல்லும் சேரும் வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் முக்கியமாக உங்கள் ராசிக்கு கடன் தொல்லை நீக்கும் எட்டு வழிபாடுகள் ஆன்மீகம் காட்டும் சில பரிகாரம் இதுதான் கடன் வாங்காத மனிதர்களை இருக்க முடியாது என்பதுதான் மனிதர்கள் மட்டுமா எல்லா நாடுகளும் கூட கடன் வாங்குகிறது ஆனால் திருப்பதி வெங்கடாசலபதி சுவாமியை கடன் வாங்கிதான் கல்யாணம் செய்து கொண்டார் எனவே கடன் வாங்குவது சகஜம் அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வாழ்க்கையை செவனை நடத்த வேண்டும் என்பது பெரியவர்களின் கட்டளை பசியோடு கூட உறங்கலாம் கடனோடு உறங்காதே என்பது ஆன்மீகம் காட்டும் அறிவுரை எனினும் ஏதேதோ காரணங்களுக்காக கடன் வாங்கதான் வேண்டியுள்ளது அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாக ஆகிவிடுகிறது என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகிக் கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் கொண்டே போகிறது என்று கவலைப்படுகிறீர்களா இதோ அதற்கும் பரிகாரங்களை சொல்லி அதை வழிநடத்துகிறது ஆன்மீகம் ஒரு லக்கணத்தில் இருந்து ஆறாம் இடமான ருணரோகர் சத்துருஸ்தானம் எனப்படும் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறுக்குடையவர் கூடையவர் வலுப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு பெருத்த கடன் உண்டாகும் மேலும் எதிரிகளாலும் ாலும் துன்பனிடம் என்கிறது ஜோவிடம் எனவே கடன் வாங்கும் போதும் அதிகப்படையான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நல்ல நேரங்களை கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திருப்பி கொடுக்க வேண்டும் முடிந்தவரை விளக்கு வைத்த பிறகே கடன் கொடுக்காதீர்கள் வாங்காதீர்கள் என்கிறது குலதெய்வ வழிபாடு முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லையிலிருந்து மேல குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும் மூன்று பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும் ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும் குலதெய்வ கோயில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முகம் விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும் இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும் அது மட்டுமன்றி கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும் இது சங்கடங்கள் தீர்க்கும் சங்கரா வழிபாடு சனி மற்றும் புதன்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்குள்ள ஸ்ரீ சங்கரா தரிசித்து மனமுருகி வேண்டுங்கள் பிறகு அவரை பன்னெண்டு முறை வளம் வந்து வழிபடுங்கள் துளசி தளம் சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள் நிச்சயம் கடனால் உண்டான சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும் கோமாதா வழிபாடு குறைகளை தீர்க்கும் ஆம் செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும் காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர் கொடுக்கும் மேலும் ஒரு முறையாவது பசுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்லும் சேர வழி இதில் குளிகை நேரத்தில் வாங்கி கடனில் ஒரு பங்கை அடையுங்கள் நிச்சயம் முழு கடனும் தீரும் அதுபோல குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள் அடகு வைத்த நகைகள் வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் தெய்வ கடாபமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள் திருமகள் தங்கும்படி உங்கள் சுற்றமும் செயலும் இருக்கும்படி பார்த்துக் கடன் தீரும் வரை பூஜை அறையில் மஞ்சள் பொடியால் என்று எழுதி வாருங்கள் முக்கியமாக தோரண கணபதியை அன்றாடம் விளக்கத்தை வழிபடுங்கள் சதுர்த்தி நாளில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள் நிச்சயம் கடன் தீரம் ஏழாவதாக உணவி மோசன பைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்கவதும் அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்கவதும் அதுபோல பஞ்சம தினத்தில் அம்பிகையை எண்ணி விலக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதியில்லாத சிவாலயத்துக்கு தானம் கொடுக்கலாம் இதில் வாசிதீரவே காசு நல்குவீர் என்ற திருமீனலை திருப்பதியகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும் செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும் விரை செலவுகள் குறையும் என்பார்கள் எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருக பெருமானை வணங்கி வேண்டலாம் சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்று பெரியவர்கள் சொல்வார்கள் இத்தனை வழிகள் இருக்க இனி கவலைவதற்கு நம்பிக்கைதான் வாழ்க்கை கடவுள் அருளோடு உங்கள் வாழ்க்கையையும் சீரமைத்துக் கொண்டு வாழுங்கள் வீண் செலவுகளை குறைத்துக்கொண்டு கொண்டு தேவையற்ற ஆசைகளை குறைத்துக்கொண்டு கொண்டு வாழுங்கள் திடீரென்று உழைக்காமல் வரக்கூடிய எந்த பொருளுக்கும் ஆசைப்படாதீர்கள் நிச்சயம் உங்கள் கடன்கள் தீரும் கடவுள் ஆசையால் செல்வ வளமும் கூடும் பாருங்கள் பணம் பல மடங்கு பெருக வேண்டுமா வெளிநாடுகளில் செய்யும் ரகசியம் இதுதான் நாளுக்கு நாள் விஞ்ஞானம் அசுரவேதத்தில் ஒரு புறம் வளர்ச்சியடைந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கைகளும் மூட பழக்கங்களும் மூட பழக்கங்களும் விஞ்ஞானத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்காது மூடநம்பிக்கைகளுக்கு உதாரணம் சொல்வதென்றால் இன்னார் முகத்தில் ராசி என்று கொண்டிருப்பது புதிய வீட்டுக்கு வாசி செய்யும் நாளன்று கோழி அல்லது ஆடுகளை பலிக் கொடுப்பது இப்படி வரிசையாக மூட நம்பிக்கைகளுக்கு இன்று முழுவதும் உதாரணம் சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும் ஆம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது அவ்வளவு ஏன் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பான் நாட்டு மக்களிடையே கூட சில மூட நம்பிக்கைகள் இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் ஜப்பான் நாட்டு மக்களிடையே ஒரு வினோதமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு பாம்புக்கரியை ஜப்பானியர்களுக்கு பாம்பு தோல் என்பது மிகவும் புனிதமான பொருளாகும் பாம்பு தோலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மணிப்பிலும் வீட்டில் பணம் வைக்கும் வைத்துக் கொள்கிறார்கள் கொண்டே இருக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை அதுவும் வெள்ளை பாம்பின் தோல் என்றால் இன்னமும் விலை கொடுத்தும் வாங்க ஜப்பானியர்கள் தயாராக இருப்பார்கள் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பானிய மக்களிடையே இப்படி ஒரு மூட நம்பிக்கை இருப்பது விந்தையிலும் கொரியா நம்மவர்கள் முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது பூனை குறுக்கே வந்துவிட்டால் அவ்வளவுதான் மீண்டும் மீண்டும் வீட்டுக்குள் வந்து தண்ணீர் அருந்தாமல் மீண்டும் வெளியே செல்ல மாட்டார்கள் இதே போல கொரிய நாட்டு மக்களிடமும் ஒரு வித்தியாசமான பழக்கம் உண்டு என்னவென்றால் முக்கியமான வேலை நிமித்தமாக வெளியே செல்லும் போது காகத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் அவ்வளவுதான் அப்செட் ஆக மீண்டும் வீட்டுக்குள் வந்து அமர்ந்து விட்டு நேரம் கழித்து தான் செல்வார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் பிரேசில் பிரேசில் நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு வித்தியாசமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு அங்கே எந்த ஹோட்டலுக்கு சென்று காப்பி அல்லது டீ கேட்டீர்கள் என்றால் கப்பை எடுத்துக்கொண்டு முதலில் அதில் சர்க்கரையை தான் போடுவார்கள் பிறகு தான் தேயிலை தூள் டிகாஷன் மற்றும் பால் சேர்ப்பார்கள் மறந்தும் கூட கப்பில் முதல் முதலில் பாலையோ அல்லது டிகாசண்டையோ ஊட்ட காப்பியோ அல்லது டீயோ தயாரிக்கும் போது முதலில் சக்கரை போட்டால் பணம் நம்மிடம் வந்து குவியும் என்றும் அவ்வாறில்லாமல் இறுதியில் சர்க்கரை போட்டால் நம்மிடம் இருக்கும் எல்லா பணமும் நம்மை விட்டு போய் நாம் ஏழைகள் ஆகிவிடும் என்பதும் அங்கே காலங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாகும் தெரியாத அங்கே டீ அல்லது காப்பி தயார் செய்ய சர்க்கரை அல்லாமல் வேறு எதையும் போட்டோமானால் அடித்து துவைத்து விடுவார்கள் மெக்சிகோ நம்ம ஊரில் நரி கும்புவிற்கும் நரிக்குறவர்களைப் போல மெக்சிகோ நாட்டில் மிகவும் பிரபலமானவர்கள் முயலின் வால் மற்றும் தோல் விற்பவர்கள் ஆவார் காரணம் வீட்டில் முயல்தோளோ அல்லது வாழோ இருந்தால் அவ்வீட்டில் வசிப்பவர்கள் எல்லோருடைய முயற்சிகளும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றியடைந்து சிறப்பாக வாழ்வார்கள் என்பது மெக்சிகோ நாட்டு மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும் பணப்பையை பணம் ஏதும் இல்லாமல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்றும் அப்படி கொடுத்தால் அந்த பையில் பணம் தங்காது என்பதும் ஹவாய்